அருமையான ஒரு களை எடுக்கிற ஒரு மிஷினுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து இந்த ரொட்டேட்டபிள் டைப்பில் இருக்கிறதுனால இந்த பிளேடை வச்சு சூப்பராக வந்து கட் பண்ணி இந்த செடிகளுக்கு இடையிலெல்லாம் மூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடேங்கப்பா, என்ன ஒரு அருமையான ஒரு மிஷின் பாருங்கள். அறுவடைக்கு சூப்பராக வந்து இது யூஸ் பண்ணலாம். பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்க கிராஸ் கட்டர் மிஷின் மாதிரி இருக்குது. அது அருமையாக வந்து கத்த கத்தையாக சூப்பராக வந்து ஒதுக்கி வைக்கிது பாருங்கள். பார்க்க வீடியோவில் பாருங்கள், என்ன ஒரு அருமையான பேடி டிரான்ஸ்பிளான்ட் மிஷின் பாருங்கள். சூப்பராக வந்து மேனுவலாக வந்து நடவு பண்ணிட்டு போகிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. மரங்களை நடுறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸ் பாருங்கள். இதுதாங்க சாயில் டிக்கிங் மிஷினு. சூப்பராக வந்து பள்ளத்தை போடுறது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு அருமையான டூல்ஸ் பாருங்கள். வேஸ்ட் வாட்டர் பாட்டில்லாம் யூஸ் பண்ணி சூப்பராக ஒரு சீடிங் மிஷின் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. இது மூலிமா ஹோல்ஸும் நல்லா போடுது, அதே மாதிரி சீடும் நல்லா டிரான்ஸ்போர்ட் ஆகுதுங்க. என்ன ஒரு அருமையான ஒரு கண்டுபிடிப்பு பாருங்க. மண் அணைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. டிராக்டர் பின்னாடி இந்த மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணிட்டா போதும், அருமையாக மண் அணைச்சிட்டே போயிடலாம். இந்த அளவுக்கு அட்வான்ஸான ஒரு மிஷின் வந்துருச்சு பாருங்கள். மல்ச்சிங் ஷீட்டு போட்டுக்கிட்டே போகுது, பின்னாடி செடி நடவு பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியும் தெளிச்சிட்டு வருதுங்க. சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு மிஷினு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது நெல் நடவு பண்ணக்கூடிய ஒரு பேடி டிரான்ஸ்பிளான்ட் மிஷின் தாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து வேகமாக நடவு நட்டு போகுது. இந்த வீடியோவில் பாருங்கள், என்ன அருமையாக வந்து இந்த வீடரை யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து மண்ணை கிளறி விட்டு சூப்பராக களையில் எடுக்குது. வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான ஒரு மினி வீடருங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து பிளேடு மாதிரி இருக்கிற இந்த செட்டப்பில் சூப்பராக வந்து களைகளை எடுக்கிறதுக்கு அருமையாக யூஸ் பண்ணுது. பார்க்குறது நல்லா இருக்கு. வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ஹேண்ட் வீடரு பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. அதுலேயும் அந்த வீல் மாதிரி ஒரு செட்டப் இருக்கிறதுனால நம்ம இழுக்கும் போது நமக்கு ஈஸியாக வந்து இது ஒர்க் பண்ணுது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், அருமையாக இருக்குங்க இந்த களை எடுக்கிற மிஷினு. பாருங்கள், ஒரு பாஞ்சு நாள் உள்ள சோளத்துக்கு இடையில சூப்பராக மார்க் பண்ண மாதிரி களைகளை எடுக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், இவர் யோசனை அருமையாக இருக்குங்க. ட்ரில்லிங் மிஷினில் சோள கதிரை கொட்டிட்டு அதை மூங்கில குச்சி ஓட்டையில் விட்றாரு. சூப்பராக வந்து கொட்டுதுங்க கதிர் தனியாக, பயங்கரமாக இருக்குது. வீடியோவில் பாருங்கள், இந்த ஸ்ப்ரேயர் மிஷினு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு பத்து நாசியில் செட் பண்ணி சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாரு. இது வந்து கோண வீடர் மாதிரி இருக்குங்க. இந்த கோண வீடர் டைப்பில் இருக்கிற இந்த களை எடுக்கிற மிஷினை வச்சு சூப்பராக நம்ம முன்னும் பின்னும் நகர்த்துற மூலியமாக களைகளை சூப்பராக எடுத்துடலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு டூல்ஸ் வந்து எல்லா விவசாயிக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ஒன் சைடு வந்து கொத்தி விடுற மாதிரியும் இன்னொரு சைடு வந்து பிளேடு டைப்பில் இருக்குது. சூப்பராக வந்து களைகளை எடுக்கலாம். வீடியோவில் பாருங்கள், இந்த சைக்கிளில் எவ்வளோ அருமையாக வந்து ஏர் ஓட்டுறதுக்கு செமையான ஒரு கலப்பையை போட்டு சூப்பராக வந்து ஏர் ஓட்டுறாருங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் எளிமையாக யூஸ் பண்ணுறாரு. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு சூப்பரான டூல்ஸ் தாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து நம்ம இஷ்டத்துக்கு வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து யூஸ் ஆகுது. வீடியோவில் பாருங்கள், ஹாட் சாயிலில் இந்த மாதிரியான ரொட்டவேட்டர் நம்ம யூஸ் பண்ணும்போது சூப்பராக வந்து ஏர் ஓட்ட முடியுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக பார் எடுத்து சூப்பராக ஹாட் சாயிலில் ஏர் ஓட்டுறாங்க. பார்க்கறதே ரொம்ப நல்லா இருக்குங்க.
இன்னும் ஒரு அருமையான ஒரு ஐடியா பாருங்கள். ஸ்ப்ரேயர் மிஷின்லேயே பத்து நாசில் செட் பண்ணி சூப்பராக நடந்து போகும்போதே ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாரு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்தளவுக்கு ப்ரெஷராக வந்து பேட்டரி ஸ்ப்ரேயர் அடிக்குது இப்போ தான் பார்க்குறேன். வீடியோவில் பாருங்கள், ஹில்ஸ் மாதிரியான ஏரியாவில் உரம் மூட்டையை தூக்குறதுக்கு ட்ரோனெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இந்த டெக்னிக்லாம் செமையாக இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், நெல் நடவு பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினோட பேர் கொபாட்டோ தாங்க. இது பேடி டிரான்ஸ்பிளான்ட் மிஷினுங்க. சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுது பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இந்த கன் ஸ்ப்ரேயரை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணுறாரு. அதுவும் எவ்வளோ ஃபோர்ஸாக போகுது பாருங்கள். கொடி வகை பயிர்களுக்கெல்லாம் வந்து இது சூப்பராக இருக்கும். வீடியோவில் பாருங்கள், ஒரு அருமையான மாடிஃபிகேஷனு. பைக்கில் சூப்பராக வந்து இந்த ரொட்டவேட்டரை செட் பண்ணி செமையாக வந்து மண் அணைக்கிறாரு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. அறுவடையான நெல்லை களத்தில் போட்டு எவ்வளோ அருமையாக வந்து காய வைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டெக்னிக் பாருங்கள். டிராக்டர் பின்னாடி இந்த மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணி செமையாக காய வைக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், மலாட்டை ஆயிரத்துக்கு சூப்பரான ஒரு டெக்னிங்க. சைக்கிளை கவுத்து போட்டு சூப்பராக வந்து மலாட்டையை வந்து இதில் வைக்கிறாங்க. சூப்பராக ஆஞ்சி எடுக்குதுங்க. வீடியோவில் பாருங்கள், இந்த சாத்துக்குடி பழங்களை சைஸ் வாரியாக ஃபில்டர் பண்ணுறதுக்கு செம்மையான ஒரு மிஷினுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒவ்வொரு சைஸ்லேயும் அருமையாக வந்து ஃபில்டர் பண்ணி. வீடியோவில் பாருங்கள், ஒட்டகத்தை பயன்படுத்தி எவ்வளோ அருமையாக வந்து விவசாயம் பண்ணுறாரு. ஒட்டகத்தை பின்னாடியே வந்து ஒரு கம்பு மாதிரி கட்டி விட்டு சூப்பராக வந்து விதைகளை போடுறதுக்கு இந்த ரொட்டோவேட்டர் மாதிரி இருக்க இந்த மிஷினை வச்சு போடுறாருங்க. வீடியோவில் பாருங்கள், நாற்று நடவக்கூடிய ஒரு மேனுவல் மிஷினுங்க. எவ்வளோ அருமையாக வந்து சூப்பராக பட்டை பட்டையாக அருமையாக நாற்று வந்திருக்கு. அதை அருமையாக நடவு பண்ணிட்டு போகிறாங்க. இது கம்பு, கேழ்வரகு இது மாதிரி நாற்று நடுறதுக்கு சூப்பர். உரம் போடக்கூடிய ஒரு அருமையான ஒரு டூல்ஸ் பாருங்கள். எவ்வளோ அருமையாக வந்து பின்னாடி பேக்கில் உரத்தை கொட்டிட்டு இந்த மிஷினை ப்ரெஸ் பண்ணி சூப்பராக வந்து உரம் போட்டே வராங்க பாருங்கள். எக்ஸலண்ட்டாக இருக்குங்க இந்த மிஷினோட ஒர்க்கு. வீடியோவில் பாருங்கள், இந்த கலப்பை எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். செமையாக இது வந்து ஏர் ஓட்டுறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து மண் அணைக்குது. பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி மிஷினு நம்ம ஊரில் நான் பார்த்து இல்லைங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து அறுவடை பண்ணி அப்படியே கத்தை கட்டி போடுது பாருங்கள். செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு அறுவடை பண்ண மிஷினு. ஒரு அருமையான ஒரு ஆல்ட்ரேஷன் பாருங்கள். பைக்கில் சூப்பராக வந்து பவர் வீடரை செட் பண்ணி செமையாக வந்து ஓட்டிகிட்டே போகிறாருங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. விவசாயம் பண்ணுறது எவ்வளோ எளிமையான முறையில் நடக்குது பாருங்கள். மிஷினோட உதவியில் பாருங்கள், மல்ச்சிங் ஷீட்டை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே வராங்க. பின்னாடி விதையை ஊனிக்கிட்டே வராங்கங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. எளிமையான முறையில் ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஹோல்ஸ் போட்டு செடியை நடவு பண்ணுறாங்க பாருங்கள். செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு ஐடியா. நடவு பண்ணுறதுக்கு எளிமையான முறையில் பார் எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. பாருங்கள், இந்த ஒரு ஹைட்ராலிக் மிஷினை வச்சு எவ்வளோ அருமையாக பார் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு அருமையான யோசனை பாருங்கள். நிலக்கடலையை அறுவடை பண்ணதுக்கப்புறம் அந்த நிலக்கடலை ஆயிரத்துக்கு சூப்பரான ஒரு வீல் மாதிரி இருக்க இந்த செட்டப்பில் வச்சாலே போதும், செம்மையாக வந்து நிலக்கடலை தனியாக வந்து விழுதுங்க. சோளை கட்டுறதுக்கு ஒரு அருமையான டூல்ஸ் வந்துருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து சோலையை மடக்கி போட்டு பிளாஸ்டிக் ரோப்பை கட்டுறதுக்கு செம்மையாக இருக்குங்க. நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு எக்யூப்மெண்ட்டு. அருமையான யோசனைங்க. இங்கே பாருங்கள், தென்னை மட்டையை சூப்பராக வந்து பிச்சு எடுத்துகிட்டு அதை வந்து எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காரு. இது மூலிமா பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வந்து வாட்டர் சோர்ஸும் நல்லா இதில் வந்து கிடைக்குங்க. இந்த வீடியோவை பாருங்கள், உடம்பு வலிக்காமல் இவங்கெல்லாம் வந்து வேலை செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஒரு வண்டியில் போயிட்டே வந்து களையை எடுத்துகிட்டு இருக்காங்க. டீசல் பம்பை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. அதை எளிமையாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு டெக்னிக் பாருங்கள். சைக்கிளை செட் பண்ணிட்டு சூப்பராக மிதிக்கிறாரு. அது மூலிமா வந்து டீசல் பம்பு ஸ்டார்ட் ஆகுதுங்க.
என்ன ஒரு அருமையான ஒரு எக்யூப்மெண்ட் பாருங்கள். இந்த டிராக்டர் முன்னாடி செட் பண்ணியிருக்க இந்த மிஷின் மூலயமா சூப்பராக வந்து நெல்மணிகளை இந்த லாரியில் வந்து மாற்றுறாங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள், இந்த கார்டனை எவ்வளோ அழகாக வந்து ஃபேன்சியாக மாற்றுறாங்க பாருங்கள். லைட்டெல்லாம் செட் பண்ணி சூப்பராக வந்து நைட் டைமில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக வந்து டயர் டியூப் யூஸ் பண்ணி சூப்பராக வந்து தென்னை மரத்தை ஏறாரு பாருங்கள். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக தென்னை மரத்தை ஏறி. விவசாயிகளை பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸ் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த பைப்போட பாதியை கட் பண்ணி சூப்பராக செடியை மறைச்சிக்கிட்டே வராங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், விதையில பூச்சி மருந்தை போட்டு எவ்வளோ அருமையாக வந்து பதப்படுத்துறதுக்கு இந்த ஒரு ஃபில்டர் மாதிரி டைப்பில் போடுறாங்க. இது வந்து ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிடுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்கும். வீடியோவில் பாருங்கள், களைகளை வேரோட பிடுங்கி எறிகிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டு பாருங்கள். ப்ரெஸ் பண்ணுறது மூலயமா செமையாக வந்து மேலேயே வேரோட தூக்கிட்டு வருதுங்க. செமையாக இருக்குங்க இந்த ஒரு எக்யூப்மெண்ட்.